அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. திருமந்திரத்தில் திருமூலர் ஒரு பயிற்சியை சொல்றாரு, அது சம்பந்தமாக கொஞ்சம் விவரமாக விளக்கமாக சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சரி, இப்போ அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, ஒரு பாடலில் ஆரம்ப காலகட்ட பயிற்சியை அவர் சொல்றார். என்ன ஆரம்ப காலகட்ட பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு மனிதர் எப்படி பயிற்சி பண்ணணும், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு நாடிகளை சுத்தம் பண்ணணும், அதுக்கு நாடி சுத்தி ஆரம்ப காலகட்ட பயிற்சி. இப்போ அதுக்கப்புறம் பஞ்சசகித பிராணாயாமம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ பிராணாயாமத்தில் பல வகையான பிராணாயாமம் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி இந்தியாவில் 250 வகையான பிராணாயாமங்கள் நடைமுறையில் இருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ திருமூலர் ஒரு பிராணாயாமத்தை பற்றி சொல்கிறார். அதை தான் இவர் அந்த பாடலை பார்த்துருப்பாரு, அதனால் அந்த கேள்வி கேட்டிருக்காரு. 16 அங்குலம் இழுக்கணும். 16 எண்ணிக்கை, 1, இந்த எண்ணிக்கை 1 2 3 4, அதை மாதிரி 16 எண்ணிக்கை நீங்கள் இழுக்கணும் உங்கள் மனசாலே. உங்கள் நுரையீரலோட கெப்பாசிட்டியை பொறுத்து, வயசானவங்களாக இருந்தால் 16ங்கிறத குறைச்சிக்கலாம். உங்களால் 16 எண்ணிக்கை வரைக்கும் இழுக்க முடியும்னா இழுத்துக்கலாம், 16 எண்ணிக்கை இழுத்துக்கலாம். 64 எண்ணிக்கை இழுத்துட்டு சுவாசத்தை இடது மூக்கு வழியாக நீங்கள் இழுத்துடணும். முதல்ல என்ன பண்ணணும், முழுசாக மூச்சை சுத்தமாக வெளியில் விட்டுடணும். ரெண்டு மூக்கு வழியாகவும் சுத்தமாக வெளியில் விட்டுடணும். விட்டுட்டு ஒரு மூக்கு வழியாக 16 எண்ணிக்கை இழுக்கணும். இழுத்துட்டு 64 எண்ணிக்கை நிறுத்தணும். அதை இழுத்ததை நிறுத்தணும். நிறுத்திட்டு 32 எண்ணிக்கை நீங்கள் வெளியில் விடணும். இப்போ முதல்ல இழுக்கிறது நம்மளோட இடது நாசி வழியாக இழுக்கணும். இழுத்துட்டு 64 எண்ணிக்கை பிடிச்சி வைக்கணும். 32 எண்ணிக்கை வெளியில் விடணும். இது சில பேரால் முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. நீங்கள் 16 எண்ணிக்கை இழுத்துருவீங்க. இந்த 64 எண்ணிக்கை அடக்கி வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் பிரச்சனை. அதனால நீங்கள் இது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த 16 எண்ணிக்கை நீங்கள் இழுத்துடலாம். 16 எண்ணிக்கை இழுத்துடுங்க. இந்த 64 எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அதை 32ஆக மாற்றிக்கிங்க. 32 எண்ணிக்கை பிடிச்சி வச்சுங்க.
சரியா? இப்போ இந்த 32 எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வெளில விடக்குள்ள அதையும் 16ஆக மாற்றிக்கிங்க. அப்போ நீங்கள் இழுக்கக்குள்ள வந்து 16 எண்ணிக்கை இழுக்கணுமா அப்படின்னா 16 எண்ணிக்கை இழுக்கலாம், உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. அதையும் நீங்கள் மாற்றிக்கணும்னா அதை 8 எண்ணிக்கையாக மாற்றிக்கணும். இது ஆரம்ப காலகட்ட பயிற்சி. இதுதான் திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருப்பார். இப்போ இந்த பயிற்சியை பண்ணலாமான்னா நீங்கள் எப்போதுமே ஒரு குருவோட உதவியோட பண்ணுறதுங்கிறது தான் சாத்தியம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைனில் உங்களுக்கு வீடியோவாக பயிற்சி எப்படி செய்யறதுங்கிறத நம்ம வந்து போடுவோம். நம்மளோட ஃபாலோவர்ஸ்லாம் இன்னும் அதிகபட்சமாக வரல. நீங்கள் வரக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர், 50 நபர்கள் ஒன்றாய் சேர்ந்த உடனே நாங்கள் ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சென்னையில் நம்ம வந்து கிளாஸ் பண்ண போகிறோம். தீபாவளி முடிஞ்சோடனே ஒரு 15 நாள் கழித்து நம்ம அந்த கிளாஸ் வந்து சென்னையில் பண்ண போகிறோம். எல்லாருமே இந்த பயிற்சியை வந்து செய்யலாமா அப்படின்னா எல்லாருமே இந்த பயிற்சியை கற்றுக்கலாம். இப்போ இந்த பயிற்சியை கற்றுக்கவே இல்லை, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா இந்த உலக ஞானத்தை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் இந்த உலகளாய விஷயங்கள் இருக்கு இல்லையா, எல்லாத்த பற்றியும் ஒரு மனிதன் எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், எப்படி நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு நிறைய வாழ்க்கை முறையில் சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த வகுப்பில் வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். எல்லா சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு வந்து விடை கிடைச்சிரும். இந்த பயிற்சி முடிச்சுட்டு வரக்குள்ள உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இது ஆன்லைன்லேயும் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் வந்து திட்டமிட்டிருக்கோம். ஆன்லைனில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவோம். இப்போ வந்து இதை மாதிரி பயிற்சி பண்ணலாமான்னா பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த பயிற்சியை பண்ணலாம். இப்போ இந்த பயிற்சி பண்ணிட்டு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆரம்ப காலகட்ட பயிற்சி தான். இதை படிப்படியாக முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மேல்நிலை பயிற்சியாக வாசியோகன்ற ஒரு பயிற்சி, மிகப்பெரிய பயிற்சி உங்களுக்கு சொல்லித் தருவோம். வாசியோக பயிற்சி சொல்லித் தருவோம். இறுதி கட்டமாக வாசியோகம் சொல்லித் தருவோம். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நீங்கள் பண்ணலாம். இப்போ வாசியோகங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃப்ளைட்டில் போகிற மாதிரி. அப்போ இதை திருமூலர் சொல்லியிருக்காருன்னா திருமூலர் சொல்லியிருக்காரு, இந்த பயிற்சிங்கிறது ஆரம்ப காலகட்ட பயிற்சி. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எப்படி வாழ்க்கை முறை இருக்கணும், அந்த ஞானம் அடையணும்னா என்னென்ன செஞ்சுக்கணும், உங்கள் வாழ்க்கை முறையை என்ன எப்படி மாற்றணும், உங்கள் சுவாசத்தை எப்படி மாற்றணும், எல்லாத்த பற்றியும் திருமந்திரத்தில் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் பாடலில் ஒன்று சொல்லியிருந்தாருன்னா அதற்கு அடுத்த பாடல் தெளிவுரை ஒரு 5 பாடல் 10 பாடல் கழிச்சு இருக்கும். இது எல்லாமே மறைப்பொருளாக இருக்கும்.
இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்மளால அது அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறதுங்கிறது சிரமம். ஏன்னா இது ஒரு குரு மூலியமாக தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா அனுபவ குரு அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. என்னதான் நம்ம வந்து வீடியோவில் நீங்கள் பேசி அனுப்புனாலும் நீங்கள் செய்யக்குள்ள சின்ன சின்ன கரெக்ஷன், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அது அந்த அளவுக்கு சரியானதா அப்படின்னா அந்த அளவுக்கு சரியானதல்ல. அப்போ நீங்கள் இந்த வாசி யோகத்தில் என்ன பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுமையாக ஒரு வழியாக மூக்கை இழுத்து மறு வழியாக விடுறோம் இல்லையா, இந்த மாதிரி செயல் பண்ணாமல் முழுமையாக உள்முகமாக நிறுத்தக்கூடிய ஒரு பயிற்சி, மேலும் கீழுமாய் நடத்தக்கூடிய நம்மளோட சுவாசத்தை மேலும் கீழுமாக நடத்தக்கூடிய ஒரு பயிற்சிக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், வாசியோகம் அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படி நிறுத்துறதுங்கிறத நம்ம வந்து பயிற்சி வகுப்பில் பார்க்கலாம். அப்படி நிறுத்துறதுங்கிறது ரொம்ப ஃப்ளைட்டில் போகிற மாதிரி. இப்போ உங்களெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நடந்து போகணும், அடுத்தது சைக்கிளில் போகணும், அடுத்தது டூ வீலரில் போகணும், அடுத்தது காரில் போகணும், அடுத்தது தான் ஃப்ளைட்டில் போகணும். இப்போ இந்த வாசி யோகாங்கிறது டைரெக்டாக உங்களை ஃப்ளைட்டில் அழைச்சிட்டு போகிறது. சின்ன சின்ன பயிற்சிகள் சொல்லி கொடுத்து டைரெக்டாக உங்களுக்கு ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டுருவோம். ஏன் நேரடியாக ஒரு மனுஷன் ஃப்ளைட்டில் போகக்கூடாதான்னு, அதை வந்து ஃப்ளைட்டில் போகிறதுக்கான வழிமுறை இருக்குது, இப்படி இப்படிலாம் போகலாம், இப்படி இப்படிலாம் அனுபவ ரீதியாக அதிகபட்சமாக சொல்லி கொடுத்த ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் சிவானந்த பரமஹம்சர். அவர் வந்து சித்த வித்தை அப்படிங்கிற ஒரு பயிற்சியை வந்து உலகம் முழுக்க சொல்லி கொடுத்துருக்கார். உலகம் முழுக்க அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சித்த வித்தியார்த்திகள் இந்த உலகளாய விஷயத்துல அடைப்பட்டு பந்தவாசம்ன்ற சிக்கல்லையும் காமக்ரோதம்ன்ற இந்த விஷயங்கள்ல எல்லாமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சிக்கி தவிக்கிறாங்க. அதுலேருந்து எப்படி அவங்களால விடுபட முடியும், எப்படி சரியான ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியும், சரியான சூழ்நிலையை எப்படி அமைச்சிக்கிறது அப்படின்ற கைடு இப்போ இல்லை. இப்போ அந்த சிவானந்த பரமஹம்சன்ற மகான் இருந்தால் அவர்கிட்ட நம்ம நேரடியாக கேட்டுக்கலாம். அவர் இல்லைன்னக்குள்ள அவரை போலவே ஒரு சரியான சிஷ்யர் இருக்காரா அப்படின்னா இருந்திருக்காங்க. அவங்க எல்லாமே இப்போ இல்லை. அப்ப அவங்களோட அனுபவங்களை போலவே அனுபவத்தை தெரிந்து கொள்ளும் ஒரு நபர் நமக்கு வேணும். அப்படி இருந்து அவர் சொல்றதை நம்ம கேட்டு ஃபாலோ பண்ணணும். அதற்கான சூழ்நிலையில தான் நம்ம அமைக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சித்த வித்தியார்த்திகளை சரியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து அவங்களோட மூட்டைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, பாவ மூட்டைகள் எல்லாம் எப்படி விடணும், அவங்களோட சூழ்நிலையை எப்படி அமைச்சுக்கணும், குடும்பத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம சில நுட்பங்கள்லாம் இந்த பயிற்சி வகுப்புல சொல்லித்தரத்துக்காக இருக்கும்.
இப்ப இதெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் இருக்கு. சித்த வித்தியார்த்திகள் நடவடிக்கை கிரமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நூல் இருக்கு. சித்த வித்தியார்த்திகள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது அந்த சித்த வித்தியார்த்திகள் நடவடிக்கை கிரமம்ன்ற நூல்ல இருக்கு. அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதையும் மீறி சில பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் எப்படி சால்வ் பண்றது, என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பயிற்சி வகுப்புல எல்லாம் நம்ம இந்த வாசியோக வகுப்புல நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, புருவ மத்தியம் அப்படின்னா புருவ மத்தியத்துக்கு இன்னொரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. ஆரம்ப காலகட்ட பயிற்சிகள்ல ஒரு சில பேர் பயிற்சி வந்து மூக்கு நுனி இருக்கு இல்லையா, இந்த மூக்கு நுனியை பார்த்து பழக சொல்லுவாங்க. ஏன் அந்த மூக்கு நுனியை பார்த்து பழக சொல்றாங்க அப்படின்னா, கண்ணை ஒரே டைம்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து புருவ மத்தியத்துக்கு நம்ம வந்து கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் கண்ணுலேருந்து தண்ணி வரும். அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் என்ன அப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கண்ணில் வந்து சிறு வலி ஏற்படும். அந்த வலியும் அந்த கண்ணீரும் ஆரம்ப காலத்தில் வரதான் செய்யும். அப்புறம் போக போக அது வந்து சரியாயிடும். ரொம்ப உள்நோக்கி கண்ணை ரொம்ப நுழைக்காம புருவ மத்தியத்தை பார்க்கணும். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஃபோர்ஸ் பண்ணாமல் அது மென்மையாக இருக்கணும். பயிற்சிகள் போக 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 உங்களுக்கு கண் வந்து உள்நோக்கி தானாக அதுவே பயணம் பண்ணும். நமக்கே தெரியும். அனுபவங்கிறது நமக்கு தானாகவே நடக்கும், அது நமக்கே தெரியும். அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து அதை நோக்கி நம்ம வந்து கண்ணை வந்து நல்லா நம்ம வந்து புருவ மத்தியத்தை நோக்கி பார்க்கலாம். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் மூக்கு நுனியை பார்ப்பது என்பது இயல்பாகவே உள்ளது ஆரம்ப காலகட்டத்தில். ஆனால் அதெல்லாம் தேவையில்லை, நமக்கு டைரக்டாக புருவ மத்திய நம்ம வந்து பார்த்துடலாம். இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணுக்குள்ளார கருவிழி இருக்கு இல்லையா, அந்த கருவிழியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு தரப்பினர் சொல்லியிருக்காங்க, சொல்றாங்க. இப்போ வந்து அந்த ஏன் அதை சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்புலயே மிக அதிகமாக நம்ம ஆர்கன்ஸுக்கு வாழக்கூடிய உறுப்புகள் வாழக்கூடிய ஒரு உறுப்பு இருக்குன்னா அது கண்ணோட கருவிழி தான். அது 1000 வருடங்களுக்கு மேலே வந்து அதால் வந்து செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்ணோட கருவிழியை கவனிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சித்தர்கள் எல்லாமே அதை சொல்லலை. நீங்க புருவக்கண் பூட்டு புருவ மத்தியம் அப்படின்னா ரெண்டு புருவத்துக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தான் புருவ மத்தியம் என்று பெயர். மற்றவங்க யார் வேணுமோ எப்படி வேணுமோ சொல்லட்டும், அதை பற்றி நமக்கு தேவையில்லை. நமக்கு கைடு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்தர்கள். அவங்கள நோக்கி தான் நம்ம பயணம் பண்ணுறோம். அடுத்தது சிவானந்த பரமஹம்சர். அடுத்தது யார் அப்படின்னா நீங்கள் வந்து வள்ளலார் இருக்காங்க, நிறைய சித்தர் பெருமக்கள் இருக்காங்க. நம்ம அவங்கள தான் ஃபாலோ பண்ணோம். நீங்கள் அதை தவிர்த்து வேற யாரோ நிறைய பேர் இங்கே வந்து உலகத்தில் போலி குருமாக கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அதை தான் சிவாக்கியர் சொல்லிருக்காரு. என்னென்ன ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்தன, கோடி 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 எண்ணிறந்த கோடியே மாண்டவர் பல கோடியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் முடியும். இங்கே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா போலி குருமார்கள்லாம் மாண்டு போயிடுவாங்க, அவங்கெல்லாம் செத்துருவாங்க. அப்போ யார் இங்கே நிலைச்சு நிற்பாங்க அப்படின்னா உண்மையான குருமார்களும் உண்மையான சிஷ்யர்கள் மட்டுமே இங்கே நிலைச்சு நிற்பார்கள். அப்படி நீங்கள் தவறாக பண்ணினாலும் இறைவன் உங்களுக்கு சரியான நிலையை காமிச்சு கொடுப்பார் என்பதுதான் உண்மையான நிலை. இப்படி நீங்கள் வந்து வேற யாராவது புருவ மத்தியத்தை வேற இடம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அவர்களோட தன்மை, அவர்களோட கற்பனை, எப்படி வேணுமோ இருக்கலாம். அதை நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த உலகத்துல உங்களுக்கு வந்து ஒரு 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 எல்லா சுதந்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. எது சரியா உங்களுக்கு தெளிந்த அறிவை கொடுத்துருக்காரு இறைவன். நீங்க தான் முடிவு பண்ணணும் எது சரியானது எது சரியில்லை, யார் பேசுவது சரியா இருக்கு, யார் பேசுறது சரியில்லை, யாரை ஃபாலோ பண்ணணும் யாரை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற அறிவு புத்தி எல்லாமே உங்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கு. இறைவனால் எல்லாருக்குமே எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து ஆலோசிக்க வேண்டியதும் சரியான விஷயத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியதும் உங்களோட தன்மையில தான் இருக்கு. உங்களுக்கு சாய்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா அந்த முடிவு எல்லாமே நீங்க தான் எடுக்கணும். நீங்க சரியில்லாத இந்த உலக அனாச்சார விஷயங்கள் நிறைய இருக்கு, உலகத்தை அனுசரித்த விஷயங்கள் நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் அதுலேருந்து நீங்க விடுபடணும். இந்த உலகத்துல உள்ள தேவையில்லாத மனிதர்கள், தேவையில்லாத விஷயங்கள், தேவையற்ற வாழ்க்கை முறைகள், தேவையற்றது நிறைய இருக்கு. இப்படி தேவையற்ற விஷயத்திலேருந்து விடுபட்டு நீங்க சரியான ஒரு சூழ்நிலைக்கு உங்களை வந்து நீங்க உட்படுத்திக்கணும். அப்படி உட்படுத்திக்கிட்டு நீங்க போகும்போதுதான் உங்களோட வழி சரியான வழியை நோக்கி பயணப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான குருவை தேர்ந்தெடுப்பது என்பது சரியான வழியாக இருக்கும். அது சரியான குருவை நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.